தமிழகத்தில் 2026இல் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக ஒடிசாவை சார்ந்த வைஜெயந்த் ஜெய் பாண்டாவை நியமித்து இருக்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இதனையடுத்து பாஜக பல்வேறு பணிகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகிறது. மாநில நிர்வாகிகள் நியமனம், NainarNagendran டெல்லி விசிட் என அரசியல் களம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். பாஜக மாநில தலைவரும் அடுத்த மாதம் சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளார். இந்த நிலையில்தான் தமிழக பாஜகவுக்கு தேர்தல் பொறுப்பாளராக இருவரை நியமித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் BaijayantPanda பாஜகவின் தேசிய துணைத் தலைவராக இருக்கிறார். ஜெய் பாண்டாவின் பெயரில் ஜெய் இருப்பதால் என்னவோ இவர் தொட்டதெல்லாம் வெற்றியாகவே இருக்கிறது. இந்த ஆண்டு பிப்ரவரியில் நடைபெற்ற டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக இருந்து இவர் ஆற்றிய பணியை நாம் அறிவோம். 12 வருடங்களாக டெல்லியில் வீழ்த்த முடியாத சக்தியாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலையும் ஆம் ஆத்மியையும் வீழ்த்தி டெல்லியில் பாஜக ஆட்சியை 27 ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டு வந்தவர் ஜெய் பாண்டா. ஒடிசாவின் பிஜு ஜனதா தளத்தின் அசைக்க முடியாத தலைவராக இருந்த ஜெய் பாண்டா கேந்திரா பாரா தொகுதியின் லோக்சபா எம்பியாக இப்பொழுது பாஜகவின் சார்பாக இருக்கிறார். ஜெய் பாண்டா 2019இல் பாஜகவுக்கு வந்த பிறகுதான் ஒடிசாவில் பாஜகவுக்கு ஏறுமுகம் ஆரம்பித்து 2024இல் ஆட்சியை பிடிக்க முடிந்தது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒடிசாவில் 25 ஆண்டுகளாக அசைக்க முடியாத முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக்கின் அரசியல் வாழ்விற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர்தான் இந்த ஜெய் பாண்டா. பாஜக 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் இலக்கு அல்ல, 2029 லோக்சபா தேர்தல்தான் இலக்கு என்று கூறினாலும் அது உண்மையல்ல. 2026 சட்டமன்ற தேர்தலை மிகவும் சீரியஸாகத்தான் எடுத்து இருக்கிறது என்பதற்கு தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக ஜெய் பாண்டாவை நியமித்ததன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். இந்திய அரசியலில் மிகச்சிறந்த அறிவாளிகளான நவீன் பட்நாயக் மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் அரசியல் வாழ்க்கையே முடித்து வைத்த ஜெய் பாண்டாவிற்கு திமுக ஒரு பொருட்டல்ல என பார்க்கப்படுகிறது. நேற்று அறிவித்த தேர்தல் பொறுப்பாளர்களை அறிவாலய வட்டாரங்கள் ரகசிய சர்வே எடுத்து முதல்வருக்கு அனுப்ப திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை உள்ளிட்ட தேர்தல் தொடர்பான பணிகளை இருவரும் மேற்கொள்வர் என தெரிகிறது. விரைவில் இருவரும் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்து கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.